Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது தமிழ் மாதத்தில் 9வது மாதமான மார்கழி மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்கழி மாதமானது கடைசி 20 நாட்கள் கிரக நிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மேசத்துலேருந்து கும்ப வரை இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களுக்கும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலாம், அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிக்கு நம்ம சேனலில் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். ஸோ இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கான வீடியோ. உங்களுக்கான மார்கழி மாத பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். மார்கழி மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த தனி சிறப்புகளையும் பெருமைகளையும் மீன ராசிக்காரங்க முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன் என்ன கிடைக்குங்கிறத பார்க்கலாம். மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆனி மாதம் வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையிலான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதமாகும். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறதுனால மார்கழி மாதம் நமக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாக இதனால குறிப்பிடப்படுகிறது. மேலும் மாதங்கள்ல நாம் மார்கழி என்று பகவான் மகாவிஷ்ணுவே கூறியிருக்கிறாரு. மார்கழிய தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம், இந்த மாதத்துல தனுசு ராசியில குருவின் வீட்டுல சூரியன் கூடி வருவது தான். சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில குளித்து விட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனதிற்கு பிடித்த கணவர் கிடைப்பார் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதனால மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துல உலக நாட்டங்களை குறித்து இறைவனிடம் அவர் திருவடி சார்ந்த செயல்பாடுகளை மன ஒன்ற வேண்டும் என்பதற்காக வேறெந்த நிகழ்வுகளையும் நடத்தாம பார்த்து கொள்ளணும். அதன்படியே மார்கழியில சுப நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்படுது. நம்ம எந்த அளவுக்கு இறைவனிடம் மன உருக வேண்டுமோ அந்த அளவு நமக்கு பலன் கிடைக்கும் என்பதில் நினைவில் வைத்து கொள்ளணும். ஆண்டாள் கூட இம்மாதம் முழுவதும் விரதம் இருந்துதான் பெருமாளை கணவனாக அடையக்கூடிய பெருமையை பெற்றாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல மார்கழியில அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசல் தெளிக்கிறது மனதுக்கு மட்டும் கிடையாது, உடலுக்கும் ஒரு வகையில புத்துணர்ச்சி கிடைக்கும். ஏன்னா சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஓசோனுடைய தாக்கம் மார்கழி அதிகாலையில அதிகம் இருக்கும். இதனால அதிகாலையில வெளியே வர்றதுனால அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும். அதனால தான் அதிகாலையில கோலம் போடுறது, குளியல்லாம் பண்றது இந்த மாதம் நல்லது என்று முன்னோர்கள் சொல்றாங்க.
மேலும் மார்கழி மாதத்துல தான் சிவனுக்கான திருவாதிரை திருவிழா வரும். சிவபெருமானுடைய பக்தர்கள் நோன்பு நோற்பதற்காக தோழி எழுப்ப செல்லக்கூடிய காட்சி திருவெம்பாவில இடம்பெறுது. சிவனுடைய அடியாளர்களை கணவனாக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை வந்து தொழ வேண்டும் என்பதுதான் திருவெம்பாவுடைய நோக்கமாகவே வந்து சொல்லப்படுது. மேலும் மார்கழி மாதம் அதிகாலையில் வேலையை நடைபெறக்கூடிய வழிபாடுகளில் முக்கியமானது பஜனை. தொன்று தொட்டு நடைபெறக்கூடியது இது. இந்த சம்பிரதாய பஜனை மிகவும் சிறப்பானது. இதில் மிருதங்கம், வயலின், புல்லாங்குழல் இந்த மாதிரி வாத்தியங்கள்லாம் இசைக்கப்படும். இதோடு தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, அப்புறம் திருவெருட்பா, அப்புறம் சமய பெரியவர்களுடைய கீர்த்தனைகளுடைய பாடல்கள் இதெல்லாம் இந்த மாதத்தில் காலையில் வந்து அடியார்கள் வந்து பாடுவாங்க. அதை நாம் கேட்குறதே ஒரு பெரும் பாக்கியம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசலில் கோலம் போடுவது தொன்று தொட்டு நடைபெறக்கூடிய ஒரு சம்பிரதாயம். பஞ்ச சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவது இன்னும் சிறப்பு. பஞ்சசாண உருண்டையின் நடுவில் பூசணி பூவை சொருகி கோலத்துக்கு நடுவே வைப்பது மார்கழி முழுக்கவே ரொம்ப சிறப்பு. சில வீடுகளில் அந்த பூ உருண்டையை வரட்டையாக தட்டி சேகரித்து பொங்கல் அன்று இன்று கிராமப்புறங்களில் ஆற்றில் விடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மார்கழியுடைய சிறப்பு. மார்கழி மாதம் இது மட்டும் இல்லாமல் பல புராண நிகழ்வுகளும் நடந்திருக்கு. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசங்கள் கூறுது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதல ஆழக்கால விஷம் வந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரும் காப்பாற்றியது மார்கழி மாதத்துல தான். இந்திரனால பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை ஸ்ரீ கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் மார்கழி மாதத்துல தான். மகாவிஷ்ணு குகந்த வைகுண்ட ஏகாதசி வருவதும் மார்கழியில தான். இப்படி மார்கழி மாதம் புராண கதைகளும் நிறைய சொல்லப்படுது. பெண்கள் அதிகாலையில் நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடணும். அந்த கண்ணனே தங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்பது பல பெண்களுடைய கனவாக இருக்குள்ள அது நிறைவேறும். ஆண்டாளுடைய திருப்பாவை பாடுவது மார்கழி மாதத்துல முக்கியமான ஒன்று. ஸோ மார்கழி மாதத்துல திருப்பாவை பாடுறது ரொம்ப சிறப்பு. திருப்பாவை 30 பாடல்கள் கொண்டிருக்கிறது. நாள் ஒன்றுக்கு ஒரு பாடல் வீதம் மார்கழி மாதத்துல 30 நாட்களுமே திருப்பாவையை நாம பாடி வரணும். திருப்பதியில கூட காலையில வழக்கமாக பாடப்படக்கூடிய சுப்பிரபாதத்திற்கு பதிலாக மார்கழி மாதம் முழுவதும் காலையில திருப்பாவையானது பாடப்படும். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த மார்கழி மாத விடியற் காலையில மீனராசிக்காரங்க நீங்களும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பாடி பெருமாளையும் சிவனையும் வணங்கி இறைவனுடைய பேரருளை பெறணுங்கிறதுனால தான் மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்துடைய சிறப்பை இவ்வளோ நேரம் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக இந்த மார்கழி மாதம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். அதாவது கடைசி 20 நாட்கள் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க இந்த மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
குலகாரகன் குருவை அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் உங்கள் பழைய கடன்கள் வசூலாகிற அளவுக்கு வருமானம் பெருகும். உங்களுடைய எதிரிகளுடைய பலம் வந்து குறையும். அதே சமயம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். தர்ம காரியங்கள்லாம் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு காரியமானது வெற்றியாகும். மன அழுத்தம்லாம் உங்களுக்கு மறையும். சிந்தனைகளில் தெளிவானது உங்களுக்கு உண்டாகும். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மை அடைவீங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் தான் மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பொங்கும். சரளமான பணவரவால் சந்தோஷமானது அடைய முடியும். அப்புறம் நம்பிக்கையோடு உங்கள் பணிகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி வாகையை சூட முடியும். நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் உங்களுக்கு நிறைய தேவையான உதவிகளை செய்வாங்க. அதனால் மனநிறைவு அடைவீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் ஈஸியாக வந்து நடக்கும். மழல செல்லம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பாக்கியம் இந்த மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகளோடு தைரியத்தோடு ஈடுபடுங்க. அதில் உங்கள் முழு திறமையை வெளிப்படுத்தி வெற்றியானது பெற முடியும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிக்கணும். உங்கள் சமயோகித புத்தியால் பிரச்சனையிலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தப்பித்து கொள்ள முடியும். புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி செல்லும் போது குடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் சிரமங்கள் உண்டாகாமல் இருக்க பார்த்து தான் ஹேண்டில் பண்ணும். இது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். அவங்களிடம் மரியாதைக்குரிய தொலைவில் இருந்து பழகுவது உங்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. சக ஊழியர்களோடு நல்ல நட்பு தொடர்வதனால உங்கள் வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவடையவும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு நெருங்கியவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்டுக்கள் பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இதனால் உங்கள் கௌரவம் உயரும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு அந்தஸ்து உண்டாகும். உங்கள் முயற்சிகள் உங்களுடைய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கும். ரசிகர்களுக்காக செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி வாங்கிருங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து இன்பகரமான செய்தி வந்து சேரும். கணவரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளும். கணவருடைய உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி வாகை சூடுவீங்க.
மேலும் உங்கள் ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெருகும். அதே நேரம் விளையாடக்கூடிய நேரங்களில் கவனமாக இருக்கணும். பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை செவ்வென நிறைவேற்றி கொள்ள முடியும். ஸோ அதனால் செவ்வென நிறைவேற்றி கொள்வதற்கு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு மார்கழியுடைய கடைசி 20 நாட்கள் இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உங்களும் பார்த்து பயனடையட்டும். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.